இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் சாட்சாத் பிரம்மாவிற்கு சமமாக ஆவதற்கு நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா. இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு பிரகாசமான ஜோதிர் வடிவமாக இருக்கின்றேன். பாபாவின் விசேஷமான அருகாமையில் இருக்கக்கூடிய ஆத்மா நான். நான் பாபாவிடமிருந்து அன்பான திருஷ்டியை வாங்கிக் கொண்டு இருக்கின்றேன். என்னுடைய நெற்றியில் பாக்கியத்தின் நட்சத்திரம் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. சுயம் சர்வசக்திவான் பாபாவை தெரிந்துள்ளேன். பாபா குதா ரூபத்தில் என்னுடன் எப்போதும் இருக்கின்றார். நான் வெற்றி நட்சத்திரமாக இருக்கின்றேன். என்னுடைய ஒவ்வொரு அடியிலும் வெற்றி அடங்கியுள்ளது. வெற்றி என்னுடைய பிறப்புரிமை ஆகும்.
என்னுடைய அனைத்துமே ஈஸ்வரிய சேவைக்காகத்தான். உடல், மனம், பொருள் அனைத்தையும் பாபாவிடம் சமர்ப்பித்து விட்டேன். எனது அனைத்தும் பன்மடங்காக சேமிப்பாகிக் கொண்டிருக்கின்றது. நான் நேரத்திற்கு முன்பே அனைத்தையும் பயன்படுத்தக்கூடிய ஆத்மா. நேரத்திற்காக காத்திருப்பதில்லை. அச்சானக் திடீரென்று என்ற பாடத்தை நினைவில் கொண்டு தயார் நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மா நான். நேரத்திற்கு காத்திருக்காமல் நேரத்திற்கு முன்பாகவே சம்பன்னமாக ஆவதில் கவனம் செலுத்தக்கூடிய ஆத்மா நான். இப்போது நான் பாப் சமான் ஃபரிஷ்தா ஆகக்கூடிய ரேஸில் இருக்கின்றேன். சின்ன சின்ன விஷயங்கள் என்ற பொம்மையை வைத்து விளையாடுவது, சின்ன விஷயத்தை தன்னுடையதாக்குவது, நேரத்தை இழப்பது, அலட்சியமாக இருப்பது, இப்படி விதவிதமான சன்ஸ்காரங்கள் என்ற சைடு சீன்ஸை பார்த்து நிற்பது, விஷயங்களின் வாயுமண்டலத்தை உருவாக்குவது. இப்போது இவற்றிலிருந்தெல்லாம் நான் விடுபட்டு இருக்கின்றேன். பார்த்து கொண்டிருந்தாலும் பார்ப்பதில்லை, கேட்டுக்கொண்டிருந்தாலும் கேட்பதில்லை. கேட்கும் எல்லாத்தையும் நான் என்னுடைய மனதிற்குள் ஏற்றுக்கொள்வதில்லை, பரப்புவதும் இல்லை. முன்னால் இருக்கக்கூடிய மனிதர்கள், சூழ்நிலைகள் விசித்திரமாக, பயங்கரமாக இருக்கலாம். நான் பயப்படுவது இல்லை. பாபா எனக்குள் உள்ளடக்கும் சக்தி, சகித்து கொள்ளும் சக்தி, எதிர்கொள்ளும் சக்தி, நிர்ணயிக்கக்கூடிய சக்திகளை நிரப்பியிருக்கின்றார். இதனால் ஒவ்வொரு சின்ன பெரிய பேப்பரில் தேர்ச்சி அடைகின்றேன். பாப் தாதாவை எப்போதும் கூட வைத்துக்கொண்டே ஒவ்வொரு விஷயத்திலும் சகஜமாக தேர்ச்சி அடையக்கூடிய ஆத்மா நான். மனமகிழ்வாக புரிந்து கொண்டு மகிழ்ச்சியோடு கடந்து செல்கின்றேன். மரியாதையான முறையில் தேர்ச்சி அடையக்கூடிய ஆத்மா நான். என்னுடைய சன்ஸ்காரம் ஃபரிஷ்தாவின் சன்ஸ்காரமாக உள்ளது. பிரம்மா பாபாவுக்கு சமமான சன்ஸ்காரம். சகஜ புருஷார்த்தியின் சன்ஸ்காரம். நான் எந்த ஒரு விஷயத்திலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விஷயத்தை சின்னது படுத்தவோ பெரிதுபடுத்துவதோ என்னுடைய புத்தியின் ஆதாரத்தினால்தான் உள்ளது. எந்த ஒரு விஷயமும் கடினமானதாக இல்லை. என்னுடைய பலவீனத்தால் கடினமாகி விடுகிறது. நான் பாப் சமான் ஸ்திதியை அனுபவம் செய்து ஒவ்வொரு பேப்பரிலும் சகஜமாக முழு தேர்ச்சி அடையக்கூடிய பாஸ்வித் ஹானர் ஆத்மா. நான் மாஸ்டர் சர்வசக்திவான் இப்போது சக்திகளின் வாயுமண்டலத்தை பரப்பக்கூடிய பாப் சமான் ஃபரிஷ்தா. காரணத்தை நிவாரணமாக ஆக்கக்கூடிய ஆத்மா, தைரியசாலியான ஆத்மா, எப்போதும் பிரம்மா பாபாவுடைய அன்பில் மூழ்கி இருக்கக்கூடிய ஆத்மா, நிச்சய புத்தி வெற்றியாளன் ஆத்மா நான். இன்று முழு நாளும் பிரம்மா பாபாவிற்கு சமமாக ஃபரிஷ்தா நிலையை அனுபவம் செய்வேன். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? கையோடு கை சேர்க்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? எண்ணத்தோடு எண்ணமாக நிறைந்து நிற்கிறார், கிடைத்தது திருஷ்டி மூலம் மனதில் குஷி நிறையவே. எண்ணத்தோடு எண்ணமாக நிறைந்து நிற்கிறார், கிடைத்தது திருஷ்டி மூலம் மனதில் குஷி நிறையவே. சொர்க்கத்தை கையில் அள்ளி தருகிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? மனதில் நோய் அகன்றது, உள்ளத்தில் அன்பு மலர்ந்தது, அதிர்ஷ்டம் பொங்கி வழிந்தது, செல்வமாய் மகிழ்ச்சி நிறைந்தது. மனதில் நோய் அகன்றது, உள்ளத்தில் அன்பு மலர்ந்தது, அதிர்ஷ்டம் பொங்கி வழிந்தது, செல்வமாய் மகிழ்ச்சி நிறைந்தது. நாள் முழுவதும் ஆனந்தமே, வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? குஷி நிறைந்த மயில் போல ஆட வைத்தது, மனம் கூடவே குயில் போல பாடி நின்றது. குஷி நிறைந்த மயில் போல ஆட வைத்தது, மனம் கூடவே குயில் போல பாடி நின்றது. உயிருக்குயிராக கிடைத்த பாபா, வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே?